உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, சோஷியல் வழக்கம் போல பிறந்தாச்சு மே மாதம். இந்த மே மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, எப்படியெல்லாம் கிரகங்கள் இயக்க போகுது, கிட்டத்தட்ட 7 கிரக பயிற்சி, ஒன்னா ரெண்டா, இந்த 7 கிரக பயிற்சியும் உங்களுக்கு என்னவெல்லாம் மாற்றம் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க மே மாத rasi palan பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த தடவை உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்குமே, எல்லா ராசிக்காரர்களுக்கும் 2 விதமான நிகழ்வுகள், 2 விதமான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மே 15 வரைக்கும் ஒரு விதமான பலனும், மே 15க்கு அப்புறம் இன்னொரு விதமான பலனும் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 15ஆம் தேதி சூரியன் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தாண்டி இந்த தடவை குருவுடைய பெயர்ச்சி, ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி, பத்தாவதுக்கு புதனோட பெயர்ச்சி, அதுக்கப்புறம் மாச கடைசியில Sukran ஓட பெயர்ச்சி, புதன் இந்த தடவை 2 தடவை வேற அப்படியே டிரான்சிட் ஆக போறாரு. அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஒரு 7 தடவை கிரகங்கள் இடத்தை மாற்றி அதன் மூலமாக இந்த மாதம் நம்மளை வந்து இயக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்போ எடுக்கும் போதே இந்த மே 1ஆம் தேதி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கரெக்டா மீனத்திலிருந்து ஆரம்பிப்போமா? அஸ் யூஷுவல் நம்ம தலைவர் சனி அப்படின்றவர் அழகாக மீனராசிக்குள் என்ட்ரி ஆகிவிட்டார். எப்போ? போன மாசமே ஆயிட்டாரு. அதனால வந்து பிரச்சனை இல்லை. ஸோ மீனராசியில் சனி, ராகு, Sukran, புதன் இந்த 4 கிரகங்களும் இருக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் மேஷத்துல சூரியன் உச்சமாயிருக்காரு. ரிஷபத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் தன்னுடைய நகர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது. ஸோ அந்த இடத்துல குரு இருக்காரு. குரு சந்திரன் சொல்லக்கூடிய அமைப்புல இந்த தடவை இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. இந்த பக்கம் அப்படியே வந்தா கடகத்துல வந்து Sevvai இருக்காரு, திரும்ப கன்னியில வந்து கேது இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு அமைப்போட இந்த மே மாதம் அப்படின்றது தொடங்கவிருக்கிறது. மாத நடுவில் என்ன ஆக போகுது அப்படின்னா, சூரியன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, வைகாசி மாதம் ஆரம்பிச்சிடும். ஸோ ரிஷபத்திற்கு டிரான்சிட் ஆக போறாரு. அப்போ ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த குரு என்ன பண்ண போறாரு, மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருட காலங்கள் உலகத்திற்கு அந்த இடத்துல இருந்து அருள் பாவிக்க போகிறார். பத்தாவதுக்கு மே மாசம் 18ஆம் தேதி இங்க கன்னியில இருந்த கேது ஏறி சிம்மத்துக்கு போறார். இங்க மீனத்துல இருக்க ராகு இறங்கி கும்பத்திற்கு வரப்போகிறார். பத்தாவதுக்கு மே 6ஆம் தேதி புதன்கிழமை மிதுனம் ராசிக்கும் கன்னி ராசிக்கும் உடையப்பட்ட புதன் என்ன பண்ண போறாரு, சூரியனை நோக்கி போக போறாரு. இந்த மாதிரி வந்து நிறைய உல்டா புல்டா லேகியங்களாக கிரகங்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாட போறாங்க. அப்படி விளையாடக்கூடிய கிரகங்கள் நமக்கு என்னவெல்லாம் பண்ண போறாங்க வாங்க பார்க்கலாம். தன்னுடைய விடாமுயற்சியால் தன்னம்பிக்கையால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கினிய மேஷராசி நேயர்கள், எப்படி இருக்க போகுது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் மே மாதம்? சூப்பரா இருக்க போகுது. நான் ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லிட்டே இருக்கேன். இந்த தடவை வந்து ராகுகேது பயிற்சியும் குரு பயிற்சியும் யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ கண்டிப்பா மேஷராசிக்காரங்களுக்கு தான் ஜாக்பாட்டு அப்படின்னு. பத்தாவதுக்கு ஆரம்பிக்கும் போதே 5ஆம் வீட்டு அதிபதி உச்சத்தில் இருக்கிறார். வேற என்ன வேணும்?
5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் மட்டும் ஒருவருக்கு அழகாக இயங்கி விட்டால் வாழ்க்கை சிறந்து விட்டதுன்னு அர்த்தம். அவ்வளவுதான், வேற சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பத்தாவதுக்கு அப்படியே கொஞ்சம் 15 தேதிக்கு அப்புறம் சூரியனுடைய நகர்ச்சி அப்படின்றது ரிஷபத்தை நோக்கி போகும்போது அந்த ஒரு நாள் ரிஷபத்துல மே 14ஆம் தேதி கரெக்டா காலையில அப்படி போவார். அங்க குரு சூரியனோட சேர்ந்த ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் குரு விலகி மிதுனத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க போகிறார். அப்புறம் 18 தேதிக்கு அப்புறம் ராகுகேது பயிற்சியெல்லாம் இருக்குது. ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இந்த ஒரு மாதம் கிட்டத்தட்ட நாங்கள் ராகுகேதுக்கு என்ன பயிற்சியெல்லாம் சொன்னோமோ, குருவுக்கு என்ன பயிற்சியெல்லாம் சொன்னோமோ அதெல்லாம் அப்படியே தொடரதான் போகுது. இதுதான் வந்து ஏன்னா நகர்ச்சியை பொறுத்து தானே நம்ம வந்து பயிற்சி பலன்கள்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் நடக்க தான் போகுது. ஆனால் எஸ்பெஷலி மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா இரண்டு விதமான பலாபலன்களை எதிர்பார்க்கலாம். முதல் 15 நாட்கள் ஒரு விதமான பலாபலத்தை சூரியன் கொடுக்க போறார். அடுத்த ஒரு 15 நாட்கள் இன்னொரு விதமான பலன் அப்படின்றது இருக்க போகிறது. முதல் 15 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா தாறுமாறா இருக்க போகுது, அல்டிமேட்டா இருக்க போகுது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல அஸ்யூஷுவல் குரு அமர்ந்து இருக்கும் போது வருமானம் அப்படின்ற இடத்துல ஒரு சூப்பரான வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா 12இல் போய் சனி அமர்ந்து கொஞ்சம் விரயத்தை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கிற காரணத்தை முன்னிட்டு கொஞ்சம் விரயங்கள் அதிகமாகறதுக்கான அமைப்பும் இருக்கு. அதாவது பணம் வரும், ஆனா எப்படி காலியாகுதுன்னு தெரியாது. பணம்லாம் வந்துட்டு தான் இருக்கு, ஆனா எங்க செலவாகுதுன்னு தெரியல. பணம் வருது, ஆனா ஏன் செலவாகுதுன்னு தெரியல. பணம் வர்ற மாதிரி தான் இருக்கு, ஜிபே வருது, அக்கௌண்ட் வருது, அக்கௌண்ட்ல இருக்கு, ஆனா கையில இல்லை அப்படின்ற மாதிரி வருகிற பணம் எந்த வழியில் செலவாகுதுன்னு தெரியாத அளவுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. மூன்றாம் அதிபதி இது வரைக்கும் கொஞ்சம் நீச்சமாக இருந்தாரு. அப்படியே என்ன பண்ண போறாருன்னா இப்போ டிரான்சிட் ஆகி 6ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து சூரியனோடு சேர்ந்து உங்களுடைய ராசியிலே புத ஆதித்ய யோகத்தை அடைய போகிறார். பயங்கரமான புத்திசாலித்தனம் மேம்பட போகிறது. யூஸ்வலி ஒரு விஷயம் சொல்லட்டுமாங்க, ஜாதக ரீதியாகவே யார் புத்திசாலியா இருப்பாங்க அப்படின்னு ஒரு கோட் எடுத்தோம் அப்படின்னா 5ஆம் வீட்டு அதிபதியோடு புதன் சேர்ந்திருந்தா அவங்கெல்லாம் புத்திசாலியா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி யூஸ்வலாகவே ஒரு கோட் இருக்கு. அந்த மாதிரி பார்த்தா மேஷராசிக்காரங்க இந்த தடவை அதி புத்திசாலியா இருக்க போறீங்க. ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோடு புதன் சேர்ந்திருப்பார். எப்பயுமே நான் மேஷம் வந்து சொல்லுவேன், எப்பயுமே மேன்மை பொருந்திய mesha rasi அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இயல்பாவே வந்து 5ஆம் வீட்டு அதிபதியோடு இயற்கையாகவே புதன் சேர்ந்த ஒரு அமைப்பிலே இருக்கக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னா அது மேஷம் தான். இந்த தடவை மேஷத்திற்கு தன்னுடைய புத்தி கூர்மையால், தன்னுடைய மனோதிடத்தால், தன்னுடைய ஆளுமையால் மிகப்பெரிய செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. நிறைய பேர் 5ஆம் இடம் ஒழிக்கிறனால குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. பெண் தெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய கவலைகள் அனைத்தும் தீரக்கூடிய காலகட்டமாகத்தான் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கு. இது ஒரு முதல் 15 நாட்கள் கொஞ்சம் செலவு அதிகரிக்கும், கொஞ்சம் வந்து இறை கடாட்சம் அப்படின்றது கிடைக்க போகிறது, பெயர் கிடைக்க போகிறது, புகழ் கிடைக்க போகிறது, 5ஆம் இடம் இயங்க போகிறது. அப்ப காதல் அதிகரிக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாம திடீர்னு ரொமான்ஸ் அதிகரிக்க போகுது. நிறைய பாட்டு கேட்க போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க, கொண்டாட்டமா இருக்க போறீங்க. என்னதான் வந்து விரயச்சனிக்குள் என்ட்ரி ஆனாலும், என்னதான் ஏழரை சனிக்குள்ள என்ட்ரி ஆனாலும் அதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் இல்லையேன்ற மாதிரி இந்த மாதம் வந்து அந்த மாதிரியான நிகழ்வுகளே அந்த தடயமே தெரியாத அளவுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான அமைப்பு அப்படின்றது முதல் 15 நாட்கள் இருக்க போகிறது. சூப்பர். அடுத்த 15 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்படிதான் இருக்கணும். ஓகே, ஏன்னா சூரியன் போய் 2ஆம் இடத்திற்கு போகிறார். 5ஆம் அதிபதி 2ஆம் இடத்துக்கு போகும்போது ஒரு விதமான நல்ல தன்மையை கொடுத்தாலுமே வாயால் சில வம்புகளை வாங்கி கொள்ளக்கூடிய காலகட்டத்தை கிரியேட் பண்ணிடுவார். ஏன்னா அதிகாரமா பேச்சு வரும். சூரியனாலே அதிகாரம் தான். இப்போ தலைக்கு மேலே சூரியன் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய ஆளுமையை காட்டுவோம். அதனால மேஷராசிக்காரங்களுக்கு இந்த முதல் 15 நாட்கள் ரொம்ப வந்து கான்ஃபிடண்ட்டாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஆளுமை நிறையா இருக்கும், பிஸ்னஸ் நல்லா இருக்கும்னு நான் இப்போ சொன்னேன். அப்போ 2ஆம் இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா 2ஆம் இடமே தனம் வாக்கு ஸ்தானம். இந்த இடத்துல போய் சூரியன் உட்கார போறார். கண்டிப்பாக காசு வரதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இந்த தடவை வர்ற காசு செலவாகாது. அதுல ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துடலாம். இந்த தடவை வரக்கூடிய காசு வந்து உங்களுக்கு செலவே ஆகாது. உங்க கையில் தங்குவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் தெரிய போகுது. ஸோ முதல் 15 நாட்கள் விரயம் இருக்க போகிறது. அடுத்த 15 நாட்கள் சேமிப்பு இருக்க போகிறது. யாருக்கு? மேஷராசிக்காரர்களுக்கு. ஓகே. ஆனா நீங்க சாதாரணமாக தான் சொல்லியிருப்பீங்க. ஆனா பாக்குறவங்களுக்கு நீங்க என்னமோ ரொம்ப கெத்தா ரொம்ப எல்லாம் தெரிஞ்சு பேசுற மாதிரியான ஒரு மாயையை இந்த சூரியன் உருவாக்கி விடுவார். அதனால என்ன பண்ணும்? கவனமாக பேசணும். நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்த்துட்டு வரக்கூடிய இந்த rasi palan என்ன அப்படின்னா எந்த இடத்துல கவனமா இருக்கணும், என்னன்னா பார்ப்போம், இந்த தடவை எப்படியெல்லாம் நகரப்போகுது, கிரகம் எப்படியெல்லாம் நம்மளை ஆட்டி வைக்க போகுது, அப்படி ஜாலியா எப்படி வந்து இந்த ஒரு மாசத்தை வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து விளையாட்டா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் 15ஆம் தேதிக்கு அப்புறம் மேஷராசிக்காரங்க கண்டிப்பா வந்து வாயை திறக்காமல் இருத்தல் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு உத்தமம் தான். இன்னும் சொல்ல போனா ஒரே வார்த்தையில சொல்லணுமா, இந்த மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் பணிவுடன் கூடிய பேச்சு பலவிதமான பக்குவத்தை உங்களுக்கு கொடுக்கும். அவ்வளவுதான். ஸோ பணிவுடன் நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, பணிவா இருந்துட்டீங்க அப்படின்னா பலவித பிரச்சனையிலிருந்தும் தப்பிச்சுப்பீங்க. ஸோ மேஷராசிக்காரங்க ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் வந்து அமைதியாக, பணிவா, கைண்டா, அதிகாரம் இல்லாம வெளி உடங்களில் நீங்க பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கான அங்கீகாரமும் உங்களுக்கான மரியாதையும் உங்களுக்கான புகழும் உங்களை தேடி வரும் அப்படின்றதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. அப்படி இல்லைன்னா நேற்று வந்தவ எப்படிலாம் பேசுறா பாருன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணாங்க. இயல்பாகவே மேஷராசிக்காரங்களை பார்த்து எதுல பொறாமப்படுவாங்கன்னா அவங்களோட வேலையை பார்த்து தான் பொறாமப்படுவாங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அப்போ இந்த தடவை நீங்க வந்து நிறைய வேலை செய்ய போறீங்கன்றால இயல்பாகவே இந்த தடவை உங்களை பத்தியான காசிப்பும் உங்களை பத்தியான பொறாமைகளும் உங்களை பத்தியான கண்ணீர்களும் இயல்பாகவே மேஷராசிக்காரங்களுக்கு நிகழத்தான் போகுது. அதுல எந்த மாற்றமே இல்லை. அதை தாண்டியும் எப்படா இவன் விழுவான் அப்படின்னு காத்துட்டு இருக்க எதிரிக்கு இந்த ஒரு பொறி கிடைச்சா போதாதா, அந்த மாதிரி இது வரைக்கும் நீங்க எப்ப விழுவீங்க எப்ப விழுவீங்கன்னு உங்களை சுத்தி ஏன் உங்க கூடயே இருக்கிறவங்க நீங்க யாருக்கு நல்லது பண்ணீங்களோ அவங்களே ரெடியா இருப்பாங்க.
அப்போ நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய தோரணை கொஞ்சம் அப்படி போகும்போது அதன் மூலமாக சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் உருவாகிவிடும். ஏன்னா ஏற்கனவே ராசிநாதன் வேற கொஞ்சம் நீச்சமா இருக்காரு. அதனால உடனே ஐயோ அவன் அப்படி பேசிட்டான் அப்படி பேசிட்டான்ற மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு சுப்பீரியர் கான்ஃபிடென்ட் வர்றது போல இன்ஃபீரியாரிட்டி கான்ஃபிடென்ட் வந்துடும். இன்ஃபீரியாரிட்டிக்குள்ள நம்ம போற மாதிரியான ஒரு சூழல் அப்படின்றது மேஷராசிக்கு கிரியேட் ஆயிடும். அதெல்லாம் வேண்டாம இருக்கிறதுக்கு கொஞ்சம் பணிவா பேசிட்டு ஆ சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு போறது உத்தமம். ஏன்னா நம்ம பார்க்கறதே எதுக்கு, இந்த மாசம் எந்த கிரகம் நம்ம என்ன வச்சு செய்ய போகுது, அதுகிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம், என்ன பண்ணா அதுல இருந்து தப்பிச்சுக்கலான்றதுக்கு தான் நம்ம rasi palan பார்க்குறோம். அப்ப இந்த இடங்களில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். பத்தாவதுக்கு ராசிநாதன் வந்து 11ஆம் இடத்தை பார்வை செய்தல் அப்படின்றது மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய தனம். வேற லெவல்ல இருக்க போகுது எனக்கு தெரிஞ்சு. 10ஆம் இடத்தை பார்வை செய்யறாரு ராசிநாதன் நாள்ல உட்காந்து சூப்பரா இருக்கு. 10 பாக்குறாரு, 11 பார்க்க போறாரு. என்னத்த சொல்ல, எனக்கு சொல்லவே தெரியல. மேஷராசிக்காரங்களுக்கு அல்டிமேட்டான டைம் பீரியட். பத்தாவதுக்கு ராகு வேற இருக்காரு. உடல்நிலையில் மட்டும் 15 தேதிக்கு அப்புறம் கண்டிப்பான கவனம் தேவை. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெண் மருத்துவரை போய் சந்தித்து விட்டு வரக்கூடிய காலகட்டத்தை மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து இண்டிகேட் பண்ணுதுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, இன்டைஜஷன் ப்ராப்ளம் வருது, கேஸ்ட்ரிக் வருது, தூங்க முடியாம தவிக்கிறது, ஏதோ ஒரு யோசனையில மாட்டிக்கிறது, இதெல்லாம் வந்து 15 தேதிக்கு அப்புறம் நிகழப்போகுது. நல்ல விஷயங்கள் எல்லாம் முதல் 15 தேதியில நடக்க போகுது. குரு பெயர்ச்சியான அப்புறம் திட்டமிடல், எதுல பண்ணலாம் என்ன பண்ணலான்ற மாதிரி குரு உங்களை இயக்க ஆரம்பிக்கும் போது தூங்காம நம்மள சிந்தனைன்றது ஒரு மாதிரி நிறைய விஷயத்துக்குள்ள ஒரு விஷ்டமா விரியும் போது நம்மளுடைய ஆரோக்கியம் அப்படின்ற இடத்துல சின்னதா ஒரு செக் வைக்கிறதுக்கு Sevvai யும் ராகுவும் தயாராக இருக்கிறாங்கன்ற மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. மற்றபடி மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறந்த வெற்றிக்கான முதல் படியை அமைக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஓகே, யாரை வழிபாடு பண்ணலாம் இந்த மாசம் எல்லாம் ஓகே தான், பயிற்சியெல்லாம் வருதுன்னு சொன்னீங்க, ஆல்ரெடி எல்லா பயிற்சியிலும் இந்த கடவுளை பிடிச்சிக்கோங்கன்னு சொன்னீங்க, எல்லாம் ஓகே. எக்ஸ்பெஷலி மேஷ ராசிக்காரர்கள், மேஷத்துல எனக்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, Sevvai ஆல்ரெடி நீச்சமா இருக்கலாம், கண்டிப்பாக திருத்தணி முருகன் வழிபாடு உங்களுக்கு திருப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும். முடியும்னா திருத்தணி ஒரு தடவை போயிட்டு வாங்க. இல்லை மேடம் நாங்கள் வேற இடத்துல இருக்கோம், என்னால் திருத்தணிலாம் போக முடியாது, திருத்தணி முருகன் படத்தை வாங்கி வச்சுட்டு அந்த வள்ளியோட இருக்கக்கூடிய அந்த யானையோடு இருக்கக்கூடிய அந்த முருகனை பார்த்தீர்களே ஆனால், நான் காரகத்துவத்தோட தான் சொல்றேன், 2ஆம் இடமும் வலுப்படும், 3ஆம் இடமும் வலுப்படும். ஏன்னா முதல் 15 நாட்கள் குரு வந்து 2ல இருப்பார், அடுத்த 15 நாட்கள் குரு 3ல போகும்போது குருனாலே யானை, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, திருத்தணியில மட்டும்தான் யானை இருக்கக்கூடிய முருகன் இருப்பார். அப்ப அந்த முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா குருவால் மிகச்சிறந்த முன்னேற்றத்தையும் வெற்றியும் அடையக்கூடிய மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் அப்படின்றது இருக்கும். ஓகே, நிறைய பேருக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா யானை பார்க்க போறீங்க, யானையிடம் ஒரு ஆசீர்வாதம் வாங்க போறீங்க. குருவருளும் திருவருளும் கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் மேஷராசிக்காரங்களுக்கு. யானைலாம் பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோலாம் பார்க்கும்போது நிறைய மேஷராசிக்காரங்க எல்லோ கலரோ இல்லாட்டி ஆஷ் கலரோ ட்ரெஸ் வேர் பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்களை சுற்றி பக்கத்தில் இருக்கவங்க அந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ் வேர் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தான் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படும். அப்படி பட்டுச்சு அப்படின்னா பிரபஞ்சம் உங்களோடு இயங்கி கொண்டிருக்கிறது அர்த்தம்.
ஜெயிக்க ரெடி ஆயிட்டீங்க, ஜெயிச்சிட்டீங்கன்னே முடிவு பண்ணிக்கலாம். எதை பத்தியுமே யோசிக்காம நிதானமாக அடியெடுத்து வைக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் உயரத்தின் உச்சத்தில் தான் இந்த மே மாதம் செல்ல போகிறீர்கள்.